Hello everyone, ராமாயணத்தில் சீதையாக நடிக்காமல் போனதற்கு யாஷ் தான் காரணம். KGF நடிகை ஓபன் டாக். பிரசாந்த் நீல் இயக்கத்தில் யாஷ் நடிப்பில் உலகளவில் வெளிவந்த திரைப்படம் KGF. இந்த படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் ஸ்ரீநிதி ஷெட்டி. தமிழில் இவர் விக்ரம் நடிப்பில் வெளியான கோப்ரா படத்தின் மூலம் அறிமுகமானாங்க. KGF படத்தின் வெற்றிக்கு பின் இவர் தனக்கென ஒரு இடத்தை சினிமாவில் பிடித்து கொண்டார். தற்பொழுது நானியுடன் ஹிட் 3 படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இதனால் தெலுங்கில் அறிமுகமாக இருக்காங்க. இந்த படம் வரும் மே 1ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த நிலையில் இப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் ஸ்ரீநிதி பேசிய விஷயம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் ரன்பீர் கபூர், சாய் பல்லவி, நிதேஷ் திவாரி இயக்கத்தில் நடித்து வரும் ராமாயணத்தில் சீதை வேடத்தில் நடிக்க ஆடிஷனில் நான் தான் முதலில் கலந்து கொண்டேன். தயாரிப்பாளர்களுக்கு எனது நடிப்பு பிடித்திருந்ததாகவும் தெரிவிச்சாங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.